Hello friends, welcome to SAI'S Veg Special. இன்றைக்கி சிம்பிளாக ஒரு புதினா சாதம் பண்ணலாம். எந்த மசாலாவும் இல்லாமல் ப்ளெயினாக பண்ணலாம். ரெண்டு கட்டு புதினாவை ஆஞ்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் ரைஸ் எடுத்துருக்கிறேன். இது நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவி க்ளீன் பண்ண இந்த புதினா இலைகளை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு சமையல் எண்ணெய் அதில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு பத்து பல்லு வெள்ளை பூண்டு தோல் உரித்து அதோட சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். அதில் வெள்ளைப்பூண்டு வதங்கினதும் மூணு பெரிய வெங்காயம் நீல வாட்டில் நறுக்கினதை அதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா பேஸ்ட்டை இதோட கலந்துடலாம். நம்ம அரைச்சி வச்ச புதினா நல்லா வதக்கி விடுங்க, பச்சை வாசனை போகும்படியாக. இதோட நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் இன்றைக்கி சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். அதோட தேவையான அளவு நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். மூணு நாலு நிமிஷம் போல் நல்லா அடுப்பில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். ஒரு கப்பு புழுங்கல் அரிசிக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ்லாம் சேர்க்கல. சாதாரணமாக நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். ஒன்றுக்கு மூணு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இப்போது களைஞ்சி வச்சுருக்கிற அரிசியை இதோட கலந்துடலாம். கரம் மசாலா எதுவுமே நம்ம சேர்க்கல. அதுமாரி மசாலா சாமானும் எதுவுமே நம்ம சேர்க்கல. ப்ளெயினாக சாம்பார் பொடி உப்பு மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கிறோம். குக்கர் மூடி போட்டு ஒரு சாதத்துக்கு எப்போவும் எவ்வளோ விசில் வைப்பீங்களோ அந்த அளவுக்கு விசில் வைங்க. என்னோடய இதுக்கு நான் நாலு விசில் வச்சுருக்கிறேன். குக்கர் விசில் போனதும் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக சாதம் வெந்திருக்கு. உதிரி உதிரியாக இருக்குது. மேலாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம புதினா சாதம் ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.